தோழர்களுக்கு வணக்கம். நான் கொட்டுற மழைன்னு கூடி பார்க்காம இந்த செடியை நான் வைக்கிற. இது வந்து நாலாவது செடி. ஆனால் மழையில் ஈரமாக இருந்தால் தான் இது வரும், இல்லைன்னா காஞ்சிரு. அதனால் நான் அந்த செடி வைக்கிறதுக்கு பறிக்கிறேன். எனக்கு உதவியாக யாருமே இல்லை, மழை கொட்டுது, அதனால் யாருமே வரல. நான் வந்து செடி வைக்கலான்னு ஆசைப்பட்டேன், அதுக்காக வரேன். வந்திருக்க முடியிருக்காச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இருங்க தலை பேசிட்டு வேறு மண் கல் இல்லாமல் இருக்கணும் இல்லைங்களா அதுக்கு, அதனால் அது ஒன்று போடலாம் அப்படின்ட்டு செடி வச்சாச்சுங்க. இது மண் போடணும், சுற்றி மண் போட்டு காற்று காடுறக்கு இல்லாமல் இது பண்ணணும். அப்போ தான் இந்த செடி வந்து நல்லா வேர் பிடிச்சி நல்லா வரும். கல் இல்லாமல் மற்ற செடியோட வேர் இல்லாமல் நாம் இதை வந்து எடுத்துடணும். சுத்தமாக சுத்தமாக எடுக்கணும். நல்லா பண்ணிவிட்டு இது செடியோட பேர் வந்து பார்த்திங்கன்னா புங்க மரம், புங்க மரம்னு சொல்லுவாங்க. நிழல் சூப்பராக இருக்குது, வெயிலுக்கு குளிர்ச்சியாக இருக்குது. யா எந்த வீட்டில் வேணாலும் இது வைக்கலாம். நான் வந்து சாலையோரத்தில் பெரியார் நகர் குறும்பு வளையத்தில் வைக்கிறேன் இந்த செடியை. செடி பேர் வந்து பார்த்திங்கன்னா புங்க மரம். சூப்பராக இருக்குது. வயசானவங்கெல்லாம் வந்து உட்காந்தாங்கன்னா நாளைக்கு மகராசன்னு சொல்லுவாங்க. அப்படி அவங்க சொல்லணுங்கிறதுக்காக இந்த செடி வைக்கிறது இல்லை. இருந்தாலும் எங்கள் ஏரியாவில் வெயில் கொளுத்தி எடுத்துடுச்சு. இன்றைக்கி மழை வந்த உடனே நான் போய் ஒரு நாலு செடி வாங்கிட்டு வந்தேன். அந்த நாலு செடியை இப்போ நாலாவது செடி நான் வைக்கிறேன். நாலாவது செடி வச்சுட்டு இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பேர் Thennaiselvam YouTube channel, Thennaiselvam C L F Pollachi அடிச்சிங்கனாலே வரும். ஓகே தலைவர், நன்றி. சப்ஸ்கிரைப். சூப்பராக செடி வச்சு முடிச்சுட்டேன். நான் இன்னைக்கு கிளம்புறேன். நல்லா மழை பெய்யுது தலைவர். இங்கே பார்த்திங்கன்னா நல்லா மழை பெய்யுது. ஓகே, நன்றி.